நேற்று கரூரில் ஒரு முப்பெரும் விழா நடந்திருக்கிறது அது முப்பெரும் விழாவா முற்றிலும் பொய்கள் விழாவான்னு எனக்கு தெரியல ஏதோ மத்திய அரசு கொடுமைப்படுத்தி கொண்டிருப்பதைப் போலவும் தமிழகத்தில் உரிமைகள் எல்லாம் பறிபோய் கொண்டிருப்பதைப் போலவும் தமிழகத்திற்கு இவர்கள் தான் இந்த உரிமையை வாங்கி கொடுப்பதற்காக போராடி கொண்டிருப்பதைப் போலவும் ஒரு மாய தோற்றத்தை முதல்வர் ஸ்டாலின் ஏற்படுத்தி இருக்கிறார் இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது நான் கேட்கிறேன் இன்னைக்கு இன்னைக்கு மட்டுமே நூற்றி இருபத்தி ஏழரை கோடி ரூபாய் உள்ளாட்சி அமைப்புகளுக்காக மத்திய அரசு விடுவித்திருக்கிறது ஆனால் நீங்க உள்ளாட்சி தேர்தல்களை நடத்தினீங்களா ஆக மக்களின் உரிமையை கிராமத்து மக்களின் உரிமையை திராவிட முன்னேற்ற கழகம் பறித்து கொண்டிருக்கிறது இவங்க மாநில உரிமையை பற்றி பேசிக்கொண்டிருக்கிறார்கள் அது மட்டுமல்ல ஏதாவது அடக்குமுறையா திணிப்புகள் நடைபெறுகிறதா என்ன திணிப்பு என்ன அடக்குமுறை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது ஆக திணிக்கும் பாரதிய ஜனதா கட்சி உள்ளே விட மாட்டோம் அடக்குமுறை செய்யும் பாரதிய ஜனதா கட்சி உள்ளே விட மாட்டோம் என்று சொல்லுகிறார் ஸ்டாலின் நாங்கள் சொல்கிறோம் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத திமுக ஆட்சி நாங்கள் தொடர விட மாட்டோம் ஊழல் மலிந்திருக்கின்ற திமுக ஆட்சியை நாங்கள் தொடர விட மாட்டோம் நீங்க உள்ளே விட மாட்டோம் நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிச்சயமாக தொடர்ந்து விட மாட்டோம் ஏன்னா இன்னைக்கு செந்தில் பாலாஜி மிக சிறப்பாக மாநாடு ஏற்பாடுகளை எல்லாம் செய்திருந்தாராம் எந்த செந்தில் பாலாஜி இருக்க வேண்டிய செந்தில் பாலாஜியே அப்படியே பெருமை மிக நான் கேட்கிறேன் எதுக்கு அதே செந்தில் பாலாஜி மீது நீங்கள் வழக்கு தொடர்ந்தீர்கள் என்பதற்கு நீங்கள் பதில் கூற முடியுமா ஆக நீங்க செய்த அதாவது எல்லாத்தோட இருபத்தி மூன்று வயது இளைஞனாக இருக்கும் பொழுது நான் அவசர நிலையை எதிர்த்து போராடினேன் யார் கொண்டு வந்த அவசர நிலை கூட வைத்திருக்கிறீர்கள் அப்போ அதிமுக பாஜக அடிப்பணிக்கிறது என்று நீங்கள் இன்று சொல்கிறீர்கள் ஆனால் நாங்கள் ஜனநாயக முறைப்படி நாங்கள் கருத்துக்களை பரிமாறி கொள்கிறோம் எந்த அடிப்படையில காங்கிரசிற்கு நீங்க இன்னைக்கு சொல்றீங்க இருபத்தி மூணு வயசுல நான் வந்து என்னை சிறைப்படுத்திய இதற்கு எதிராக நான் போராடிய அந்த காங்கிரஸ் கூட தான் உட்கார்ந்து இருக்கீங்க நீங்க அப்ப காங்கிரசுக்கு அடிமைப்பட்டு இருக்கிறீர்கள் நீங்கள் என்பதை நான் என்னால சொல்ல முடியும் அதே மாதிரி கம்யூனிஸ்டுகள் தொழிலாளர்கள் நலனை அரசு பாதுகாக்கவில்லை என்றால் நாங்கள் போராடுவோமா அடிப்பணிந்து கொண்டு வெளியே வருவோம் என்று துணிச்சல் சண்முகத்துக்கு இருக்குதா போராடுறது எல்லாரும் நீங்கள்தான் போராடுவீங்க அப்படியே ஆளுங்கட்சிக்கு கூட்டணியா இருக்கிறீர்கள் ஆக ஒரு அப்பட்டமான பொய் பிரச்சாரம் நேற்று நடந்திருக்கிறது மக்கள் அதை நன்றாக உணர்ந்திருக்கிறார்கள் என்பதுதான் எனது கருத்து

தேர் கவர்மெண்ட் அதனால இன்னைக்கு திமுக மக்கள் விரோத ஆட்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது பெண்கள் பாதுகாப்பு இல்லை இன்னைக்கு போக்குவரத்து தொழிலாளர்கள் முப்பது ஆண்டு காலமாக போராடி கொண்டிருக்கிறார்கள் என்று கம்யூனிஸ்ட் சொல்றாங்க தெலுங்கானால இதே போக்குவரத்து தொழிலாளர்களை அரசாங்க ஊழியர்களாக மாற்றுவதற்கு இந்த கையால் நான் கையெழுத்துட்டேன் திமுக உங்களுக்கு துணிச்சல் இருந்தால் அதை செய்யுங்க ஆக கம்யூனிஸ்ட் கட்சிகள் தொழிலாளர்களால் உங்களால் போராட முடியுமா முடியாது செல்ல பெருந்தேக சொல்றாரு ஆணவ கொலைகளை தடுக்க வேண்டும் யார்த்து உட்கார்ந்து பேசுறீங்க கட்சியில கூட்டணி கட்சியா உட்கார்ந்துகிட்டு கம்யூனிஸ்ட் சொல்றாங்க தொழிலாளர் நலம் பாதுகாக்கப்பட வேண்டும் இல்லைன்னா போராடுவோம் யாரை எதிர்த்து போராட போறீங்க உங்க கூட்டணியை தானே போராட போறீங்க ஆக இது முரண்பாட்டான ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது நிச்சயமாக வீட்டுக்கு அனுப்பப்பட வேண்டிய ஆட்சி என்பதில் அதிமுக

தாங்கள் தண்டிக்கப்பட்டு விட கூடாது என்பதற்காக இந்த நாட்டின் உரிமையை தமிழ்நாட்டின் உரிமையை எடுத்து நீங்க இலங்கைக்கு கொடுத்தீங்க ஆக தமிழ்நாட்டின் உரிமையை பாதுகாக்க வேண்டியது இப்ப நாங்க பட்டவர்த்தனமாக சொல்கிறேன் தமிழின விரோதி திமுக தமிழக விரோதி திமுக ஒரு தமிழன் துணை ஜனாதிபதியாக வர்றதை பொறுத்து கொள்ளாமல் ஒரு ஆதரவு கூட கொடுக்க முடியாத ஒரு தமிழின விரோதி தான் திமுக அதே மாதிரி சமூக நீதிக்கு விரோதி திமுக ஏன்னா இன்னைக்கு ஆணவ கொலைகள் நடந்து கொண்டிருக்கிறது உங்கள் ஆட்சியில் தானே நடக்குது அதனால இன்னைக்கு திமுக முப்பெரும் விழா நடத்தி கொண்டிருக்காங்க நாங்கள் வந்து எல்லாத்துலேயும் சேவை விழா நடத்தினோம் முப்பெரும் விழாவில் ஒரு பதற்றம் தெரிகிறது ஏதோ அடக்குமுறை இருப்பது போலவும் இவங்களை வெளியேற்றுவதற்காம் இழுத்துக்கிட்டு இருக்கு போலவும் நீங்கள் எப்படி பேசினாலும் திமுக வெளியேறுவது உறுதி என்பது எனது அதெல்லாம் செய்தியில வருதுங்க அதுக்கெல்லாம் நான் கருத்து சொல்ல முடியாது அது உண்மையா பொய்யாலாம் சொல்ல முடியாது அவர்களுக்கு என்று ஒரு பாணி இருக்கும் அவ்வளவுதான் ஆனா அவர் தான் நேர பார்த்துட்டு வந்து புகைப்படத்தை வெளியே விட்டுருக்குறாங்களே புகைப்படம் வெளியே வரும்போது ஏன் அதை மறைக்கணும் அதனால ஏதோ புகைப்படத்தை விடல நாங்க பாக்கவே இல்ல அப்படின்னு மலைச்சா பரவாயில்ல துணை முதல்வர் வந்து எங்க வெற்றி கணக்கு வந்து திருச்சில இருந்து நாங்க தொடங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு யார் துணை முதல்வரா துணை துணை முதல்வர் திருச்சில இருந்து திருச்சி தான் கூடுறாரு நிச்சயமா அவங்களால ஒண்ணு செய்ய முடியாது குறிப்பா துணை முதல்வரால எதுவுமே செய்ய முடியாதுங்க அதனால நிச்சயமா துணை முதல்வரால இருக்க முடியாது ரெண்டாயிரத்து இருபத்தி ஆறுல கொஞ்ச நாள் இருப்பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் அவ்வளவுதான் நம்மளால சொல்ல முடியும் கருத்து கருத்து சொல்ல எல்லாருக்குமே தான் யாருமே முடியாது அண்ணன் திருமாவளவன் அம்பேத்கர் விழாவுக்கு கூட போக முடியாது அடக்குமுறை திமுக இருக்கு கருத்து சொல்ல விரும்ப உரிமை இருக்கிறது ஆனா கருத்தொற்றுமையோடு நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சந்திப்போம் என்று செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வேதா நியூஸ் டைம்ஸ் சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள் அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனில் வரும்